Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய சமச்சீர் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் அமைப்பினுடைய விதிகள் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸை வந்து பண்ணியிருப்போம். பட் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் கேள்விகள் இந்த மாதிரியான பகுதிகளில் இருந்து தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. அப்படின்றதனுடைய அடிப்படையில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த அரசியலமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிறத பற்றி தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம்னா, இது கரெக்டாக சொல்லணும்னா பட்டய சட்டங்களில் ஆரம்பித்து பட்டய சட்டங்கள் முடித்து 1857 புரட்சிக்கு அப்புறமாக 858 சட்டங்கள் முடிஞ்சு, அதுக்கப்புறமா கவுன்சில் சட்டங்கள் தொடங்கி, அதுக்கப்புறமா மின்டோ மார்லி இந்த மாதிரி எல்லா சட்டங்களும் முடிஞ்சு 1935 சட்டம், 1947 சட்டங்கள் வரைக்கும் என்ன செய்யுது அப்படின்னா அந்த அரசியலமைப்பு உருவாக்கத்தினுடைய அந்த ஒரு மூல காரணங்களாக அந்த இடத்துலயே இருக்குது. ஸோ அதெல்லாமே அதனுடைய ஒரு தொடக்க ஒரு மைல்கல் அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னா சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு அரசியல் நிர்ணய குழு அமைக்கிறதா இருக்கட்டும், அந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதாக இருக்கட்டும், அந்த அரசு நிர்ணய சபைக்கான தேர்தல் உருவாக்குறதா இருக்கட்டும், அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கு நிறைய குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒன்றிய அதிகார குழு, அதே மாதிரி மாகாணங்களுக்கான அரசியலமைப்பு குழு, நிறைய குழுக்கள் அமைக்கிறதாக இருக்கட்டும், அது எல்லாமே தொடங்கி அரசியலமைப்பு எழுதப்பட்டு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புக்குன்னு சில சிறப்பியல்புகள் வச்சு அந்த அரசியலமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான அடையாள அட்டையாக முகவுரையை வச்சு அந்த அரசியலமைப்பு எடுக்கப்பட்ட பல்வேறு மூலங்களையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா வெளிப்படையாக காட்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அரசியலமைப்புல மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது 8 அட்டவணைகள், 22 சரத்துகள், 385 90 அந்த அது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா இருந்துச்சு. அதே மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா 22 பகுதிகள், 8 அட்டவணைகள், 395 சரத்துகள் கொண்டதாக இருந்தது. இப்போ மாற்றியமைக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் எப்படி வந்திருக்கு, அதாவது இப்போ வர அப்படின்றது பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள், 12 அட்டவணைகள், 446க்கும் மேலே 460 வரைக்கும் இருக்கக்கூடிய சரத்துக்களை கொண்டதாக இந்திய அரசியலமைப்பு அப்படின்றது இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 12 அட்டவணைகள்ல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களினுடைய எல்லைகள், ஊதியங்கள், பதவி பிரமாணம், இந்த மாதிரி ஒரு 12 அட்டவணைகளையுமே என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு அரசியலமைப்புல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலையுமே என்ன செய்றாங்க அப்படின்னா வருடந்தோறும் ஏதாவது முக்கியமான நிகழ்வுகளினுடைய அடிப்படையில் ஸ்பெஷல் அதில் என்ன செய்றாங்க அப்படின்னா திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருது. அரசியலமைப்புல திருத்தங்களும் என்ன செய்றாங்க அப்படின்னா அவ்வப்போது மேற்கொள்ளப்படுறாங்க. அந்த அரசியலமைப்பினுடைய திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் ஒரு வரையறைகள்லாம் இருக்கு. ஆர்டிகல் 368 பயன்படுத்தி திருத்துறதா, சிம்பிள் மெஜாரிட்டிலேயே திருத்திக்கலாமா, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடியதுல மொத்தம் முதல்ல இருந்ததுல 22 பகுதிகள் இருந்துச்சு. இப்போ 25 பகுதிகள் இருக்கு இல்லையா? இதுல முதலாவது பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்கக்கூடியது என்னன்னு சொல்லுது அப்படின்னா மாநிலங்கள் மற்றும் இந்தியாவினுடைய எல்லைகளை பத்தி சொல்லக்கூடியதா என்னது அப்படின்னா ஆர்டிகல் 1ல இருந்து 4 வரைக்கும். இந்தியா அப்படின்றது மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்றத சொல்லக்கூடியதுதான் என்னது அப்படின்னா ஆர்டிகல் 1. இதை பத்தி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க, இந்தியா அப்படின்றது மாநிலங்களினுடைய ஒன்றியம் அப்படின்றத. அதே மாதிரி இதை வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா விதி 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்கிறது மாநிலங்கள் மற்றும் இந்தியாவினுடைய எல்லைகளை பத்தி சொல்லுது. இதுல விதி 1 ஒன்றியம் மற்றும் ஒன்றியத்தினுடைய பெயர் மற்றும் எல்லைகள். சரி, அப்ப 2 என்ன சொல்லுது? 2 அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்துல இல்லாத ஒரு புதிய மாநிலங்களை உருவாக்குறது மற்றும் சேர்க்கிறத பத்தி சொல்றது 2. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிக்கிம் மாநிலம் வந்து துணை மாநில அந்தஸ்து வாங்கினது, இந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள்லாம் எதுல நடந்துச்சு அப்படின்னா விதி 2ல தான் நடந்தது. அதே மாதிரி இந்திய ஒன்றியத்திலிருந்து புதிய மாநிலத்தை உருவாக்குறதுக்கும் அந்த மாநிலத்தினுடைய பரப்புகள் மற்றும் அதனுடைய பெயர்களை மாற்றுவதற்கான ஒரு பார்லிமெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பத்தி சொல்லக்கூடியது தான் விதி 3. உதாரணமா வந்து ஆந்திரால இருந்து தெலுங்கானாவை பிரிச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள், அதுக்கு பெயர் மாற்றம் செய்தது, இந்த மாதிரியான எல்லாமே எதுல அடங்கும் அப்படின்னா விதி 3ல அடங்கும். விதி 4 என்ன சொல்லுது அப்படின்னா விதி 2 3லையும் செய்யக்கூடிய திருத்தத்தினால் அட்டவணை 1லையும் 4லையும் மாற்றம் ஏற்படுது அப்படின்றாங்க. அப்ப அட்டவணை 12 அட்டவணை இருக்கு இல்லையா, அதுல முதல் அட்டவணை எதை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த இந்தியாவினுடைய அந்த எல்லைகள் இருக்கு இல்லையா, அதை பத்தி சொல்லுது. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களினுடைய பெயர் மற்றும் எல்லைகள் வந்து 1. நாலாவது அட்டவணை என்ன சொல்லுது, இதனால ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்தும் நியமிக்கப்படக்கூடிய அந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி பேசுறது நாலாவது அட்டவணை. ஸோ இந்த 4 ஆர்டிக்கலும் இதை பத்தி தான் சொல்லுது. விதி 1 பாருங்க, அதை ஸ்பெசிஃபிக்காக ஸ்கூல் புக்ல எப்படி கொடுத்துருக்காங்க. விதி 1ன்றது இந்தியா பாரதம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. இந்தியா பாரதம் அப்படின்னு சொல்லி சொன்னது விதி 1. விதி 3 மாநிலங்களினுடைய எல்லைகளை மாற்றி அமைப்பதற்கும் மாநிலத்தினுடைய பெயர்களை மாற்றுவதற்கும் பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்றத சொல்லக்கூடியது. இதை கேட்கலாம், நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குன்ற சொன்ன ஆர்டிக்கல் எது அப்படின்னு கேட்கலாம், விதி 3. அடுத்ததா பகுதி 2 அப்படின்றது குடியுரிமையை பத்தி சொல்லுது. 5ல இருந்து 11 வரைக்கும் இருக்கிறது குடியுரிமையை பத்தி என்ன செய்யுது அப்படின்னா சொல்லுது. ஒரு குடிமகன் ஒரு இந்தியாவை சேர்ந்தவராக இருக்காரு, அதுக்கான எல்லைகள் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இந்தியாவில வாழக்கூடிய நபருக்கு பேரு குடிமகன் அப்படின்னு அவர் பேராயிருது. அப்ப பகுதி 2ல பார்ட் 5ல இருந்து 11 வரைக்கும் இருக்கக்கூடியது என்னது அப்படின்னா குடியுரிமை. 5 அப்படின்றது பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது இருந்த குடியுரிமை. பகுதி 6 பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. பகுதி 7 இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு போனவங்க. விதி 8 வந்து பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளி நபர்களுக்கான குடியுரிமை. சாரி, நான் இங்க பகுதின்னு சொல்லியிருக்கேன், இதெல்லாம் விதி. விதி 8 வந்து இந்திய வம்சாவளி நபர்களுக்கான குடியுரிமை. 9 வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை இழக்கிறதும், 10 வந்து இந்திய குடியுரிமையை தொடர்றதும் தொடர்பான விஷயங்கள் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. அதாவது குடியுரிமையை ஒழுங்குபடுத்தும் பாராளுமன்றத்துக்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை எந்த விதி கொடுக்குது அப்படின்னா விதி 11 கொடுக்குது. சரிங்களா? அப்ப 5ல இருந்து 11 வரைக்கும் இருக்கக்கூடியது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா குடியுரிமையை பத்தி சொல்லுது. இதை பத்தி 8th புக்லேயே அவ்வளவு தெளிவா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அது குடியுரிமையை பெறுவதற்கான வழிகளும் இழப்பதற்கான வழிகளும் பற்றி தான் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா பகுதி 3ல இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பத்தி என்ன செய்யறாங்க அப்படின்னா பேசுறாங்க. பகுதி 3ல இருக்கிறதா என்னது அப்படின்னா அடிப்படை உரிமைகள். இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய மகாசாசனம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது அப்படின்னா அழைக்கப்படுது. இந்த அடிப்படை உரிமைகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து அரசியல் மக்களாட்சியை வளர்க்கிறதா என்னது அப்படின்னா இதனுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ இதை வந்து இந்தியாவுக்கு முதன் முதல்ல அடிப்படை உரிமைகள் வேணும்னு குரல் கொடுத்தவர் பாலகங்காதர திலகர் அப்படின்றது நமக்கு தெரியும். அதாவது அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது 7 உரிமைகள் இருந்துச்சு.
சரியா? இப்போ 6 உரிமைகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா 44வது சட்ட திருத்தம் 1978 படி விதி 31ல இருக்கக்கூடிய சொத்துரிமை நீக்கப்பட்டு பார்ட் 12ல கொண்டு போய் 307 வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பொது சொத்துக்களை கையகப்படுத்துறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்து சமத்துவ உரிமை. இதுல முதல்ல கொடுத்திருக்கக்கூடியது சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை அப்படின்னு சொன்னாலே இதுல மொத்தம் 6 உரிமைகள் இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? முதல்ல சமத்துவ உரிமை அப்படின்னா 14ல இருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடியது சமத்துவ உரிமை அப்படின்னு தெரியும். ஆனா இங்க 12ல இருந்துன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப 12 என்ன 13 என்னன்னு தெரியணும்ல. இப்போ 12 அப்படின்னா என்னன்னா ஸ்டேட் அப்படின்றதுக்கான வரையறை, அரசுனா என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது 12. மத்திய அரசு, சட்டமன்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த 12. 13 அப்படின்றது என்னன்னா அடிப்படை உரிமைகளை மீறும் முரண்பாடான சில சட்டங்களை தடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுக்கறதா விதி 3. அதாவது இந்தியாவினுடைய அனைத்து சட்டங்களையும் அடிப்படை உரிமைகள் சட்ட சம்பந்தமாக மறுபரிசீலனை செய்யறதுக்கு இந்த 13 உதவுது. ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அது அடிப்படை உரிமைகள் தொடர்பாக மீறதா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ பண்றதுக்கு இந்த 13 உதவுது. இது நீதி புனராய்வு அப்படின்றது எந்த சட்டமாவது இந்த பார்ட் 3க்கு கீழே முரண்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா அது அரசியலமைப்பு சாராதது அப்படின்றத அறிவிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல தெளிவுபடுத்திருக்காங்க. இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாரம் அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப அரசியலமைப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி இந்திய எல்லைக்குள்ள அமல்ல இருந்த சட்டங்கள் முரண்பட்டதாக இருந்தா அதை இல்லாததாக மாத்துறதுக்கும் இந்த 13ல 1 உதவுது. சரிங்களா? அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவோ அல்லது வந்து பறிக்கிறதாகவோ எந்த சட்டங்களையும் அரசு இயற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்த 13 சொல்லுது. சரி, இப்ப 14ல இருந்து 35 வரைக்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை பார்க்கலாம். முதல்ல 14 அப்படின்னு சொல்லும் போது சட்டத்தின் முன்னாடி வரையும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான பாகுபாடும் காட்டக்கூடாது. அதனால 14ல இருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடியது சமத்துவ உரிமை. 15 ஜாதி இன பாகுபாடு எதுவுமே காட்டக்கூடாது. 16 பொதுப்பணிகள்ல சமவாய்ப்பு. 17 தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்றது 17. 18 வந்து பட்டங்கள் ஒழிப்பு. ராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்கள் தவிர மற்ற எல்லா பட்டங்களையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஒழிச்சாங்க. இதே மாதிரி மன்னர் மானியங்கள் ஒழிக்கப்பட்டதும் இதுக்கு கீழே தான் 1971ல. ஆனா இப்ப ஒரு திடீர்னு பாத்தீங்கன்னா பட்டங்கள் ஒழிக்கிறோம்னு சொல்றோம். ஆனா ஒரு வெளிநாட்டு குடிமகன் ஒருத்தர் வெளிநாட்டு அரசிடமிருந்து இந்திய குடிமகன் ஒருவர் வந்து பட்டம் பெறுவதை இது தடை செய்கிறது அப்படின்னு இந்த இடத்துல விதியில மென்ஷன் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம பாரத பிரதமர்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுகளினுடைய நிறைய பட்டங்கள் அவர் வாங்கியிருக்காரு. அப்ப அதெல்லாம் எப்படி அரசியலமைப்பு அனுமதிக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயரிய அரசினுடைய கௌரவ பதவி மற்றும் அரசினுடைய நம்பிக்கை தரக்கூடிய பதவியில் இருக்கிறவங்க பிரசிடென்ட் அனுமதியோட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பட்டத்தை பெற்றுக்கலாம் அப்படின்றது இந்த இடத்துல குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அடுத்து சுதந்திர உரிமை அப்படின்றது 19ல இருந்து 22 வரைக்கும் இருக்கக்கூடியது சுதந்திர உரிமை. அரசியலமைப்பினுடைய தொடக்கத்துல 19ல 7 வகையான சுதந்திர உரிமைகள் இருக்கு. இப்ப 6 வகையான உரிமைகள் இருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அடுத்ததா 20 என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டவிரோதமாக குற்றம் சுமத்துவதிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கிறது. 21 தனி மனித சுதந்திரம் மற்றும் வாழ்க்கைக்கான பாதுகாப்பு. 21A அப்படின்றது 6ல இருந்து 14 வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி பெறக்கூடிய உரிமை. 22 கைது செய்தல் மற்றும் சிறை வைத்தலுக்கு எதிரான பாதுகாப்பை என்ன செய்யுது அப்படின்னா இது வந்து கொடுக்குது. அடுத்ததான் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை ரொம்பவே முக்கியமான ஒரு விதியாக என்ன செய்யப்படுது அப்படின்னா பார்க்கப்படுது. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமையில என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல விதி 23. விதி 23 மனித சுரண்டலை என்ன செய்றாங்க அப்படின்னா தடுக்கிறாங்க. மனித மாண்பை இழிவுபடுத்தக்கூடிய தொழில்களை வந்து செய்யற வைக்கிறத இந்த 23 என்ன செய்யுது அப்படின்னா தடுக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதி 23ல கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டது இந்த 1976 சட்டம் இதுக்கு கீழே தான். ஒழுக்கக்கேடான வணிக தடுப்பு சட்டமும் இதுக்கு கீழே தான் வந்து வருது. அதுக்கப்புறமா 24 என்னன்னா குழந்தை தொழிலாளர், 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அபாயகரமான சுரங்கங்கள் மற்றும் பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றதையும் 1986 குழந்தை தொழிலாளர் சட்டம், அதனை முறைப்படுத்தக்கூடிய 2016 திருத்தம் எல்லாமே இதுக்கு கீழே தானே செய்யுது அப்படின்னா வருது. அதே மாதிரி 2012 பார்லிமெண்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வேலையில் அமர்த்துறதை தடை செஞ்சிருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு 2005 அமைச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சமய சுதந்திர உரிமை. இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே அவங்களுடைய விரும்பக்கூடிய சமயத்தை கைப்பற்றி கொள்ளலாம் அப்படின்றதுக்கான ஒரு உரிமையை வழங்கக்கூடியதான் இந்த சமய சுதந்திர உரிமை. அதை 25ல இருந்து 28 வரைக்கும். மனசாட்சிப்படி சுதந்திரமான மத வழிபாடு மற்றும் பிரச்சாரம் செய்யக்கூடிய உரிமையை ஆர்டிகல் 25 வந்து கொடுக்குது. 26 மத விவகாரங்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமையும், 27 மத அடிப்படையிலான நன்கொடைகளை தடுக்கிறது. அதே மாதிரி 28 வந்து பாத்தீங்கன்னா சமய போதனை, அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல சமய போதனை செய்யறதுக்கு தடை, அல்லது அதை விரும்பாத நபர்கள் அதுல வந்து பங்கேற்காமல் இருக்கிறதுக்கான உரிமையும் இது என்ன செய்யுது அப்படின்னா வழங்குது. அடுத்ததா கல்வி மற்றும் கலாச்சார உரிமை 29 மற்றும் 30. சிறுபான்மையினரினுடைய பண்பாடு மற்றும் கல்வி உரிமையை வந்து பெறுவதில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை பத்தி சொல்லக்கூடியதா என்னது அப்படின்னா ஆர்டிகல் 29. இது சிறுபான்மையினர் அப்படின்ற சொல் வந்து அரசியலமைப்புல எந்த இடத்துலையுமே பயன்படுத்தப்படலை அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு சொல். அது ரெண்டு விதத்துல சொல்லியிருக்காங்க, மதம், மொழி, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 30 மொழி மற்றும் சமயம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய எல்லாருமே தங்களுடைய விருப்பப்படி கல்விக்கூடங்களை ஏற்படுத்திக் கொள்ளவும் நிர்வகித்துக் கொள்ளவும் அரசு வழங்கக்கூடிய உரிமை தான் 30. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 32. இது அரசியலமைப்பின்படி தீர்வு காணக்கூடிய உரிமை. சரிங்களா? இந்த 32 தான் அரசியலமைப்பின் இருதயம் மற்றும் ஆன்மான்னு யார் சொன்னா அப்படின்னா நம்ம அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இது வந்து நீதி பேராணைகளை வழங்குது. இந்த நீதி பேராணைகள் இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அரசியலமைப்புல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நீதி பேராணைகளை அடிப்படை உரிமைகளின் அடிப்படைன்னு சொன்னதும் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான். இதுக்கு கீழே வந்து ஒரு 5 விஷயங்கள் வரும். கேபிஎஸ் கார்பஸ் மனு, ஆட்கொணர்வு மனு, செயலுறுத்தும் மனு, தடையுறுத்தும் நீதி பேராணை, அதே மாதிரி நெறிமுறை உறுத்துறது, ஆவணம் கேட்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குறை தீர்த்து கொள்ளக்கூடியதற்கு கீழே தான் என்ன செய்யும் அப்படின்னா வரும். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, தீண்டாமை ஒரு குற்றம், பட்டங்களை அழித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது, சுதந்திர உரிமையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய விதிகள், எந்த ஒரு சமயத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்புறதுக்கும் உரிமை வழங்குறது, சமய விவகாரங்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமை, எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்கவும் பரப்பவும் அரசாங்கம் பணத்தை செலவிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு மதத்தையும் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது. சிறுபான்மையினர் தங்களுடைய மொழி, கலாச்சாரம் போன்றவற்றை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய உரிமை 29, தங்களுக்குன்னு கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கிறது விதி 30. அடுத்தது சொத்துரிமை 31 நீக்கிட்டாங்க இல்லையா, 78 நீக்கிட்டு 307 கொண்டு போய் வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 44வது சட்ட திருத்தம், இதை நம்ம பேசிட்டோம். 32 வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வழங்கக்கூடிய நீதி பேராணைகளை பத்தி சொல்லுது. இது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது குடிமக்கள் அனைவரும் கீழ்கண்ட 5 நீதி பேராணைகளை பயன்படுத்தி தங்களுடைய உரிமைகளை வந்து பெறலாம். நீட் தேர்வுக்காக நம்ம அனிதா கொண்டு வந்ததும் இதே ரிட்டு தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஃபைல் பண்ணாங்க.
அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி. இந்த டிபிஎஸ்பி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படை உரிமைகளை பயன்படுத்தி வழக்கு தொடரலாம். அரசு நெறிமுறை கோட்பாடுகளை வச்சு என்ன செய்ய முடியாது அப்படின்னா நீதிமன்றத்தால நிலைநாட்ட முடியாது. இப்ப சட்டங்கள் இயற்றும் போது அதை நடைமுறைப்படுத்தும் போது அரசு பின்பற்ற வேண்டிய செயல்முறைகளை பத்தி சொல்லக்கூடியதா என்னது அப்படின்னா அந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள். அடிப்படை உரிமைகள் வந்து அரசியல் மக்களாட்சி. இது எதை நிறுவுறது, இதோட நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார மக்களாட்சியை நிறுவுறதா என்னது அப்படின்னா இதனுடைய நோக்கம். இதை பயன்படுத்தி எந்த ஒரு வழக்கையும் என்ன செய்ய முடியாது அப்படின்னா அரசின் மீது வழக்கு தொடர முடியாது. நீங்க இதை செய்யல அப்படின்னு வழக்கு தொடரலாம். அடிப்படை உரிமைகளை மீறினா வழக்கு தொடரலாம். இதை பயன்படுத்தி அரசின் மீது வழக்கு தொடர முடியாது. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 36, 37, ஏன்னா 36ல இருந்து 51 வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 36ன்றது என்னன்னா இந்த டிபிஎஸ்பி அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்றத பத்தி சொல்றது. 37 அது நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டதல்ல அப்படின்னு சொல்றது. அடுத்தது 37 இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகளை மீறப்படும் போது நீதிமன்றத்தால் நிலைநாட்ட முடியாது. 38 இந்தியா வந்து ஒரு மக்களுக்கான நல அரசாக செயல்பட வேண்டும் அப்படின்றத பத்தி சொல்லுது. மக்கள் அனைவருக்குமான நல அரசாக என்ன செய்யணும் அப்படின்னா செயல்படணும். அடுத்து பாத்தீங்கன்னா விதி 40 கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்துறதை பத்தி சொல்லியிருக்கு. விதி 40 கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்துறது. இது வந்து பாத்தீங்கன்னா காந்திய கோட்பாடுகளுக்கு கீழே வரும். இது சர்மா நாராயணன் தான் அதை எழுதியிருப்பாரு. கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்துறது. 44 வந்து பாத்தீங்கன்னா பொது மற்றும் சிவில் சட்டங்கள், நாடு முழுவதும் பொதுவான சிவில் சட்டத்தை கொண்டு வர்றது. இது தாராளமான அறிவு சார்ந்த கொள்கைக்கு கீழே என்ன செய்யும் அப்படின்னா வரும். விதி 45 ரொம்ப முக்கியமானது. இந்த விதி 45 எதை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 6ல இருந்து 14 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய இலவச கல்வியை பத்தி என்ன செய்யுது அப்படின்னா சொல்லுது. விதி 45 ரெண்டு இடத்துல வந்து பேசியிருப்பாங்க. ஒரு இடத்துல 6 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து இலவச கல்வி வழங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பேசியிருப்பாங்க. அடுத்ததா விதி 51. விதி 51 அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அரசு நெறிமுறை உறுத்தும் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கைகளை சர்வதேச அமைப்புகளை பத்தி சொல்றதுதான். பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பு, சிம்பிளா சொல்லணும்னா அதுதான். அதுக்கப்புறமா 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்த பிரிவு 45ன்றது திருத்தப்பட்டு எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க, இது கல்வி உரிமையாக மாற்றப்பட்டிருக்கு, அடிப்படை உரிமைகளாகவே சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்ததான் நம்ம பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் வந்து நமக்கு எங்க இருந்து எடுத்திருப்பாங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருந்து எடுத்திருப்பாங்க இல்லையா. அடிப்படை கடமைகள் ரஷ்யால இருந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா எடுத்திருப்பாங்க. சரண் சிங் கமிட்டியினுடைய பரிந்துரையின் அடிப்படையில தான் அந்த அடிப்படை கடமைகள் வந்து வச்சிருப்பாங்க. 1976 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலமாக குடிமக்களுடைய பொறுப்புகள் சிலவற்றை சேர்த்து கடமைகள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது இது கிடையாது. 4Aன்ற பார்ட்டை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இதுல 59 1A அப்படின்ற ஒரு பிரிவும் சேர்க்கப்பட்டிருக்கு. 2002ஆம் ஆண்டு வந்து 86வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி தான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா 11வது கடமையாக சேர்த்திருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த 51A திருத்தி தொடக்க கல்விக்கான உரிமையாக வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மொத்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா குடிமக்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அடிப்படை கடமைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த போது இந்த பார்ட் வந்து கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 உரிமைகள் இருந்தது. 11வது உரிமை, சாரி 10 கடமைகள் இருந்துச்சு. 11வது கடமையாக 86வது சட்ட திருத்தம் 2002 மூலமாக 6லிருந்து 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி வழங்குறது பெற்றோரோட கடமை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அப்படின்னா சொல்றாங்க. அதனாலதான் 10ஆம் கிளாஸ் யாராவது படிக்காம இருந்தாங்கன்னா வீடு தேடி போய் இது உங்களோட கடமைன்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஜனநாயக அரசியலமைப்பு கொண்ட நாடுகள்ல இப்போ ஜப்பான்லாம் அதனுடைய குடிமக்களுக்கு வந்து அதனுடைய கடமைகளை உணர்த்திருக்கிறாங்க அப்படின்றதும் இந்த இடத்துல வந்து வலியுறுத்தி சொல்றாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு நிர்வாகத்துக்குள்ளே வரோம். இது ஒரு பெரிய பார்ட் அப்படின்றதுனால நம்ம இதோட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.